நீங்க நட்பு நாடா இருந்தா நீங்க தப்பு பண்ணா மட்டும் விட்டுருவோமா? யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான்யா. இப்படி தாங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. இந்த ஒரு பயணம் வந்து உலக அரசியல்ல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்பதான் முதல் முறையா ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போறாரு. அதனால ரஷ்யால போய் இறங்கி அவர் வந்து உக்ரைனை பத்தி என்ன சொல்ல போறாரு, இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்து தெரிவிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமா நமக்கு வந்து இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துலதான் கரெக்டா பிரதமர் மோடி அவர்கள் போய் ரஷ்யால இறங்குனவுடனே ரஷ்யா வந்து உக்ரைன் மேல பெரிய தாக்குதலை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கங்க. உக்ரைனோட தலைநகரான கீவ் பகுதியில உள்ள ஒரு குழந்தைகள் ஹாஸ்பிட்டல்ல வந்து ரஷ்யா பெரிய ஏவுகணை தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இதனால உக்ரைன்ல வந்து முப்பத்தேழு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இதுல வந்து மூணு அப்பாவி குழந்தைகளும் இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க ஒரு நூத்தி எழுபது பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாருன்னா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டாருங்க. அதுல வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களோட ரஷ்ய பயணத்தை ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாத்தீங்களா ரஷ்யா வந்து எங்க மேல எவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை வந்து நடத்துறாங்க, எவ்வளவு தூரம் அப்பாவி மக்கள் வந்து எங்க நாட்டுல இறந்து போயிருக்கோம். ஆனா இந்த சமயத்துல வந்து இதே நாள்ல மோடி போய் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போயிருக்காரு. உலகத்தோட இம்பார்ட்டன்ட் டெமோக்ராட்டிக் லீடர் வந்து மோஸ்ட் ரொம்பவே மோசமான கிரிமினலை வந்து ஹக் பண்ணி இந்த மாதிரி விசிட் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து நியாயமா? பிரதமர் மோடி அவர்கள் போய் அங்க போலாமான்ற மாதிரி இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. அதனால இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே நம்ம எல்லாருமே மிகப்பெரிய ஷாக் ஆயிட்டோம். அதனால இதை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் பேசுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா வந்திருந்துச்சு. ஆனா கரெக்டா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இதை பத்தி டைரக்டா புதின் கிட்டே வந்து பேசிட்டாருங்க. இதை பத்தி அவர் என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, உக்ரைன்ல அப்பாவி குழந்தைகள் இறந்து போனதை பார்க்கும்போது என்னோட இதயத்துல உள்ள ரத்தம் வந்து கசியுது, இந்த ஒரு விஷயத்தை என்னால ஏத்துக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கு. நீங்க இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா பேச்சுவார்த்தை மூலமா தான் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மாத்தி மாத்தி ரெண்டு நாடுகளும் தாக்குதல் நடத்திக்கிறனால எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்க போறதில்ல. அதனால தயவு செஞ்சு வந்து இந்த ஒரு விஷயத்துல பேச்சுவார்த்தை மூலமா அமைதிக்கான முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி இது மாதிரி புதினுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலே உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை வந்து இந்த அளவுக்கு சீரியஸா பார்த்து இதுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காருங்க. இதுதாங்க உலக அரங்குல ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்களை பாராட்டே ஆகணும். ஏன்னா ரஷ்யாவுக்கு போறோம், ரஷ்யா நம்ம நட்பு நாடு, ரஷ்யா கூட இம்பார்ட்டன்ட் அக்ரிமெண்ட்ஸை வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு ஆதரவாவே செயல்படாம உக்ரைனுக்கு ஆதரவாகவும் ரஷ்யாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
இந்த விஷயத்துல தான் பிரதமர் மோடியை வந்து பாராட்டணும். ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ஸ்டார்டிங்ல இருந்தே இப்ப வரைக்குமே ஒரே நிலைப்பாடை தாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனப்பயே பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி சண்டை போடுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை, இதனால உங்க ரெண்டு சைடுக்குமே பாதிப்பு வரதான் வந்து செய்யும். அதனால இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா தயவு செஞ்சு ரெண்டு நாட்டு தலைவர்களும் உட்காந்து பேசுங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள உட்காந்து பேசி என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்டு ஓரளவுக்கு வந்து அமைதியா இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காதுன்னு சொல்லி பிரதமர் மோடி அப்பவும் அதே ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருந்தாரு, இப்பவும் அதே ஒரு விஷயத்தை தாங்க வந்து திரும்ப வந்து சொல்லியிருக்காரு. இது மூலமா என்ன தெரியுதுன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நம்ம இந்தியா வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே நிலைப்பாடுல தான் இருக்கும் அப்படின்றது மட்டும் தெளிவா நமக்கு வந்து புரியுது. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யால போய் இறங்குனவுடனே அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்து ரஷ்யா வந்து கொடுத்துருக்காங்கங்க. அவர் போய் கரெக்டா ரஷ்யால இறங்குனவுடனே அவரை ரிசீவ் பண்ண யாரு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவோட ஃபர்ஸ்ட் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் வந்து பிரதமர் மோடியை வந்து ரிசீவ் பண்ணி போயிருக்காருங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலதோளத்தோட பிரதமர் மோடி அவர்களை வந்து சந்தோஷமா வந்து வரவேற்றாங்க. ஸோ இந்த ஒரு கிராண்ட் welcome video தான் சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை வந்து பார்த்தவொடனே அப்படியே ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா எப்படி வந்து எமோஷன்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி பிரதமர் மோடியும் சரி புத்தினும் சரி ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி ஹேண்ட் ஷேக் பண்ணி அந்த அளவுக்கு அவங்களோட நட்பை வந்து வெளிப்படுத்தினாங்கங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அது ஒரு அஃபீஷியல் சமிட் மாதிரியே இல்லை, ஏதோ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு ரஷ்ய பயணத்துல பிரதமர் மோடி அவர்களுக்கு ரஷ்யாவோட உயரிய விருதான செயின்ட் ஆண்ட்ரியூ விருதை வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த விருதை வந்து இதுக்கு முன்னாடி ரஷ்யா வந்து சீனாவோட அதிபரான ஜி ஜின்பிங் இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த விருது கிடைச்சது நமக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த விருதை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியால எப்படி பாரத ரத்னா விருதை வந்து ஒரு மிகப்பெரிய உயரிய விருதா வந்து பாக்குறோம், அதே மாதிரி ரஷ்யால இருக்கிறதுல மிகப்பெரிய உயரிய விருதுனா இந்த செயின்ட் ஆண்ட்ரியூ விருது தான். இந்த விருதை கரெக்டா பிரதமர் மோடிக்கு இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு ஆனுவல் சம்மிட் அட்டன் பண்றதுக்காண்டி பயணம் வந்து போனாரு. அப்பவே பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த ஒரு விருதை வந்து கொடுக்கணும், இந்த உயரிய விருதை அவருக்கு வந்து கொடுத்து அவரை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அப்பவே பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து நடந்துச்சு. ஸோ அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு கரெக்டா அடுத்த பயணத்துல பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த ஒரு விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது வெஸ்ட் நாடுகளோட நிலைமை தாங்க ரொம்ப மோசமா வந்திருக்கு. ஏன்னா வெஸ்ட் நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு பயணம் போறாருன்னு சொன்னவனே மாத்தி மாத்தி கதற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி மோடி வந்து ரஷ்யாவுக்கு வந்து போகலாம், ரஷ்யா உக்ரைன் மேல இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது ரஷ்யா கூட இந்தியா வந்து க்ளோஸாக போகலாமான்னு சொல்லி மாற்றி மாற்றி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அவார்டெல்லாம் வாங்கினதை பார்த்து வெஸ்டர்ன் நாடுகளை வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உண்மையிலே இந்தியா பண்ணுறது ரொம்ப தப்பு, உக்ரைனில் அத்தனை அப்பாவி மக்கள் இறந்து போயிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது இந்தியா வந்து இப்படி பண்ணலாமான்னு சொல்லி வழக்கம் போல இந்தியா மேலே வந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு ரஷ்ய ஊடகங்கள் வந்து தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ரஷ்ய ஊடகங்கள்ல வந்து என்ன மாதிரி நியூஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வெஸ்டர்ன் நாடுகளுக்கு பிரதமர் மோடி இந்தியாவுக்கு வந்தா அதை ஒரு பொறாமையான கண்ணோட்டத்துல பார்க்கறதே வேலையா போச்சுப்பா. இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணா இந்த வெஸ்டர்ன் நாடுகளுக்கு பிடிக்கிறதே இல்லை. இப்போ கூட பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணம் வந்தவுடனே இதை ஒரு ஜெலசியான கண்ணோட்டத்துல தான் வந்து பார்க்குறாங்க, அதனால இதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி இது மாதிரி எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ரஷ்ய ஊடகங்கள்ல வந்து நியூஸ் போட்டிருக்காங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னும் வெஸ்ட் நாடுகள் வந்து என்ன மாதிரிலாம் குமுற போறாங்களோ தெரியலங்க. ஏன்னா வெஸ்ட் நாடுகள் இருந்துக்கிட்டு ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்ப நம்ம ரஷ்யாவை கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்கும்போது என்ன மாதிரிலாம் சொல்லி நம்மளோட மைண்டை டைவர்ட் பண்ணாங்கன்னா, நீங்க வந்து உக்ரைன் மக்களோட ரத்தத்தை தான் வந்து வாங்குறீங்க, நீங்க க்ரூட் ஆயிலை வந்து வாங்கல, நீங்க பெரிய தப்பு பண்றீங்கன்னு சொல்லி இது மாதிரிலாம் நம்ம இந்தியா வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலைப்பாடுல ரொம்ப கரெக்டா வந்து இருக்கும். ரஷ்யா பண்றதெல்லாம் கரெக்டா அப்படின்னு வந்து சொல்லல, அதே மாதிரி உக்ரைனுக்கு எதிராகவும் வந்து செயல்படல. நாங்க ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நாங்க நடுநிலைமை தான் வந்து மெயின்டைன் பண்ணுவோம், அதே மாதிரி ரஷ்யா ஏதாவது தப்பு பண்ணா அதையும் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே நிலைப்பாடுல தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதை தான் அடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ஒரு பயணத்துல தெள்ள தெளிவா உலக அரங்குக்கு வந்து புரிய வச்சுட்டாரு. இன்னும் இந்த ஒரு பயணத்துல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் என்ன அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து சைன் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.